வாங்க வாங்க சம்மந்தி அம்மா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வாங்க சம்மந்தி அம்மா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க மாப்பிள்ளையும் சம்மந்தி எங்க போயிட்டாங்க? வெளியில இருக்காங்களா?
ம் வணக்கம் வணக்கம். வந்து உட்காருங்க சம்மந்தி அம்மா. ம் உட்கார. பொண்ணு ரெடி ஆயிடுச்சா? ம் ரெடி ஆகிட்டே இருக்காங்க சம்மந்தி அம்மா. அவ்வளோதான் வந்துருவா நெட்டவள்ளி. வாங்க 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 சம்மந்தி, வந்து உட்காருங்க.
வாங்க சம்மந்தி, வந்து உட்காருங்க. மாப்பிள்ளை எங்க?
சரி வர சம்மந்தி, உக்காடுறேன். மாப்பிள்ளை தான் வந்துட்டாரு. இந்தாங்க வாங்கிக்கோங்க சம்மந்தி.
இல்லை, எதுக்கு சம்மந்தி வாங்கிட்டு வந்தீங்க? தேவையில்லாத செலவு தான் உங்களுக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க மாப்பிள்ளை, ம் உட்காரு.
வந்து உட்காருங்க மாப்பிள்ளை. அம்மா பாக்கியம் பொண்ணு கூட்டிட்டு வா. ஆ பொண்ணு ரெடி ஆயிடுச்சுக்கா, கூட்டிட்டு வர இருங்க. ஆ முனியம்மாக்கா மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டாங்க போல, வா நம்ம ஓரமாக நிச்சுக்கலாம். சரிம்மா வா, நான் ஓரமாக நிச்சுக்கிறேன். என்ன மாப்பிள்ளை முறைச்சுன்னு உட்காந்துருக்கான்? அதான் அந்த தாடி வச்சிருந்தா மாப்பிள்ளை அப்பனா அந்த சேலை டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்கா மாப்பிள்ளை அம்மா போல. இந்த மாப்பிள்ளை என்ன வாட்ச்மேனுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கான் போல. சம்மந்தி சம்மந்தி அம்மா, இதுதான் பொண்ணு எங்க நெட்டவள்ளி, பார்த்துக்கோங்க. ம் என் மருமகன் நல்லா தான் இருக்கான்.
சம்மந்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பொண்ணு? நீங்க எதுவுமே சொல்ல, சம்மந்தி வந்தா சொன்னாங்க.
எங்க வீட்டுக்கார அம்மா பிடிச்சா போதும்.
மாப்பிள்ளை நெட்டவள்ளி பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எது இருந்தாலும் எங்க அம்மாட்ட கேட்டுக்கோங்க.
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறா? ஒரு மரியாதை தெரியல. அதுக்கு தான் அவளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கா மாப்பிள்ளையும். நெட்டவள்ளி போமா, ஜூஸ் எடுத்துட்டு வா, மாப்பிள்ளை வந்திருக்காங்கல்ல. அக்கா போ அக்கா, இந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்கவே இல்லை பாக்கி அக்கா. மாப்பிள்ளையும் பாரு முட்டை கண்ணு வச்ச மாதிரி முடிக்கிறான். மாப்பிள்ளை அவங்க அம்மா பாரு ஒரு பக்கம் ஜாக்கெட்டே இல்லாம நிற்கிறா. என்ன குடும்பமும் தெரியல, எனக்கு பிடிக்கல அக்கா. நெட்டம்மா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, போ போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடு.
நெட்டவள்ளி அப்படிலாம் பேசாத. சம்மந்தி காதுல விழுந்தா என்ன நினைப்பாங்க? இந்த சம்மதமே போயிடும் அப்புறமேட்டு. சொல்றது கேளு.
யாருமே நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்காங்க. நம்மளுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சாதான் மாப்பிள்ளை விட்டாரு துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு பண்றேன். பாக்கியம் போய் அந்த ஜூஸ் எடுத்து வந்து கொடுமா எங்க கையில. சரி எடுத்துட்டு வர நெட்டவள்ளி அம்மா. இந்தாங்க நெட்டவள்ளி அம்மா, நெட்டவள்ளிட்டு கொடுங்க. நெட்டவள்ளி இந்தாம்மா, எடுத்துட்டு போய் மாப்பிள்ளை வீட்டாருக்கிட்ட கொடுமா. இன்னைக்கும் சேட்டத்தனத்தை காட்டிடாதம்மா. நம்ம சொல்றது கேட்க மாட்டேங்காங்க. அந்த முட்டை கண்ணனுக்கும் அந்த தாடி கிழவனுக்கும் அந்த ஜாக்கெட் இல்லாத கிழவிக்கும் போய் ஜூஸ் கொடுத்துட்டு வருவோம். இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ம் தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. இந்தாங்க.
சரி மருமகளே.
கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? கப்பு சுப்புன்னு இருக்கணும். நான் சொல்றதா சட்டமே. நீங்க எதுவும் பேசவே கூடாது.
சரிம்மா.
குடிங்க சம்மந்தி.
நீங்களும் குடிங்க சம்மந்தி அம்மா.
ம் குடிக்கிறேன் குடிக்கிறேன். பரவாயில்லையே, அருமையா போட்டிருக்கா. இதை சொல்லக்கூடாது, நல்லா போட்டிருக்கா.
பரவாயில்லையே, நம்ம மருமக அருமையா போட்டிருக்கா.
நெட்டவள்ளிமா, நீ தான் போட்டியாம்மா ஜூஸு?
ஆமா, எங்க நெட்டவள்ளி தான் போட்டாங்க.
ஆமா, நீங்க யாரு?
சம்மந்தி அவங்க நெட்டவள்ளிக்கு ஒரு அக்கா மாதிரி. எந்த ஒரு விஷயம் எங்க வீட்டு ஃபங்க்ஷனாக முன்னே வந்து செய்வாங்க. எங்க கூட பிறக்காத எங்க நெட்டவள்ளிக்கு அக்கா மாதிரி. ம் சரி சரி. அந்த அக்கா தங்கச்சி பாசெல்லாம் இங்கேயோட போயிடணும். கல்யாணம் பண்ணி வந்துட்டா எங்கள் வீட்டில் அந்த அக்கா அந்த கொண்டாடுற இதெல்லாம் இருக்கக்கூடாது. நெட்டவள்ளினா எங்கள் மருமக மட்டும்தான் அங்கே இருக்கணும். ஆ என்னெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கம்மா. நானும் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். என்ன டீ சொல்கிற கிழவி, ஒத்த ஜாக்கி கிழவி, எங்கள் அக்காவையும் இப்படி பேசுறியா? உனக்கு கிறுக்கு இருட்டி. என்னை பொண்ணு பார்க்க வந்தேன், உன்னுடைய பையனை எனக்கு பிடிக்கவே இல்லை, உங்கள் குடும்பம் சுத்தம் பிடிக்கல, எனக்கு உதவி செய்கிற எங்கள் அக்காவை இப்படி பேசுறியா? இருக்கட்டி உன்னை. மாப்பிள்ளை குடிங்க ஜூஸ் ஏன் அப்படியே வச்சிருக்கீங்க?
ம் குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
எனக்கு அந்த குடும்பம் சுத்தம் பிடிக்கல. நெட்டவள்ளிக்கு எப்படி பிடிக்கதான் போதோ தெரியல. அந்த மாமியார் கிழவி சரியில்லை போல. அப்பதான் வாட்ட அடங்கும். சரி, நாம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு எங்க பலகாரம் எல்லாம் வச்சிருக்காங்களோ அதை எடுத்து வீட்டுக்கு போய் வச்சுட்டு திருப்பி வருவோம். அப்பதான் வந்ததுக்கு அடையாளமா இருக்கும் கரெக்டா.
சரி சம்மந்தி, அப்புறம் எங்க பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா நெட்டவள்ளிய?
ம் ஏதோ பிடிச்சிருக்கு. சரி, அப்புறம் மற்ற காரியங்களை சொல்லுங்க. அதாவது எங்கள் வீட்டுக்கு வரணும்னா எங்கள் மருமகளுக்குன்னு ஒரு சில தகுதி இருக்கு. முதல்ல வந்து எங்கள் மருமகளுக்கு ஒரு பாட்டு நல்லா பாட தெரியுமா சொல்லுங்க. ஆ சம்மந்தி, அதெல்லாம் நல்லா பாடுவான் எங்க நெட்டவள்ளி. ஆமா, நல்லா பாட்டு பாடுவாங்க நெட்டவள்ளி. சரி, நல்லா பாட்டு பாடினா சரிதான். அதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்துக்கு வரணும் மருமகனா பத்து பவுன் நகை போட்டு நீங்கள் அனுப்பணும். அடுத்து வந்து அஞ்சு லட்சம் ரொக்க பணம் கொடுக்கணும். அப்புறமேட்டு பல்சர் பைக் வந்து எங்கள் பையனுக்கு எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு சரிங்களா? ஆ இதுக்கெல்லாம் நீங்கள் ஓகே சொல்கிறீங்களா இல்லையா? உங்களை கையில் தான் இருக்குது. என்ன முனியம்மாக்கா, இந்த மாப்பிள்ளை குடும்பத்தை பார்த்தா அமைதியாக இருக்கிறாங்க, மாமியார் மட்டும்தான் டெரராக இருக்கா. இந்த மாமியார் வந்து என்ன இப்படி கேட்குது? நம்ம நெட்டவள்ளி குடும்பம் அப்பா அம்மா ஒத்துப்பாங்களா இதுக்கு? பார்ப்போம்க்கா என்ன நடக்குதுன்னு. என்ன இப்படியெல்லாம் கேட்குறா அந்த கிழவி? நல்லா ஏற்ற மாமியார் தான் நெட்டவள்ளிக்கு.
என்ன சம்மந்தி சம்மந்தி அம்மா திடுதிப்புன்னு இப்படி கேட்குறீங்க?
நான் சொன்ன கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கினா இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அம்மா மாப்பிள்ளை குடும்பத்தை எனக்கு சுத்தம் பிடிக்கவே இல்லை. அந்த முட்டைக்கண்ணனும் அந்த மாமனார் தாடி வச்சிருக்கணும், அந்த மாமியார் ஒத்த ஜாக்கி கிழவியும் சுத்தம் பிடிக்கணும். கல்யாணம் வேண்டாமா, கம்முருமா. நெட்டம்மா அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இந்த கல்யாணம் நடந்தே தீரும். நீ எத்தனை மாப்பிள்ளை வேணாம் வேணாம் சொல்லுவேன். இந்த மாப்பிள்ளை உண்மையிலுமே உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான். நாங்கள் பேசி சமாதானம் பண்ணிக்கிறோம், விடுமா, நாங்கள் பார்த்துக்கிறோம். நெட்டவள்ளி அம்மா, இவங்க இவ்வளோலாம் கேட்குறாங்க, வேணாம் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க. நெட்டவள்ளி நான் ரெடியாவுக்குள்ளே சொன்னேன் அந்த மாதிரி எனக்கு பிடிக்கல பாக்கியம் அக்கா, மாப்பிள்ளை நான் வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும், நான் ஃப்ரீயாக இருக்கேன், அப்புறம் விட்டு வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இந்த மாமியார் வந்து நெட்டவள்ளி மாமியார் வந்து இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போடுறாங்க. உங்களுக்கு சம்மந்தமா? நான் என்னோட கருத்தை சொல்கிறேன். இல்லை பாக்கியா, நானும் எத்தனை டைம் தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து வந்து இவ அவ ஒரு டைம் பண்ணுற லொல்லுக்கும் நிறைய பேர் போயிட்டாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், சொல்கிறபடி நம்ம கேட்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணி பார்ப்போம், பார்க்கலாம். நீ சொல்கிறது கரெக்ட் தான், இருந்தாலும் நிறைய பேர் போயிட்டாங்க, இந்த கல்யாணம் நடக்கட்டும்.